அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஆடுகிற ஆட்டமும் ஓடுகிற ஓட்டமும் ஒரு நாள் ஓயும் போதும் கூடுகிற கூட்டமும் தான் சொல்லும் நீ யார் என்பது.
ம்
இந்த பாட்டுக்கு அர்த்தம் என்னன்னு சொல்லுங்க.
இப்போ ஒரு உன் பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் பண்ணுற, எல்லாருக்கும் பத்திரிக்கை வைக்கிற, எல்லா ஜனமும் வந்தது, எல்லா ஜனமும் வாழ்த்துச்சு. வந்த மாதிரி அவங்க ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி ஒரு நாளைக்கு சாகரம், எல்லா ஜனமும் வருது, எல்லாரும் மாலை போடுறான், எல்லாரும் வாழ்த்துறான், இப்படி இருந்தா இப்படி சொன்னாருங்க, அப்படி சொன்னாருங்க, இப்படி பேசினாருங்க, இப்படி செய்தாருங்க அப்படின்லாம் சொல்கிறான். ஆனால் அதை போனால் சுடுகாட்டுக்கு போனோடனே எல்லாம் வீட்டுக்கு போயிடுறான். ஆனால் அப்புறம் யார் வர்றது? அதுக்கப்புறம் யாரும்மா வர்றது?
யாரும் வரலையா?
ஆனால் அதை தானே நான் இதை தான் பட்டினத்தார் சொன்னார்.
ஆமாங்க.
அதில் அப்புறம் வர்றது என்னடான்னா மனுஷனுடைய பாவ புண்ணியம்டா.
இல்ல, தான் சொல்லும் நீ யார் என்பது.
அதுதான் அப்போதான் நான் என்ன பண்ணேன்னு தெரியும், அட்டுழியம் பண்ணேன்னு தெரியும், என்ன வருது என் கூடன்னு தெரியும்.
என்னோட பாவம்
அப்போ வீடு வரைக்கும் பொண்டாட்டி வந்துடுவா இல்லையா? வீதி வரைக்கும் பொண்டாட்டி வருவா, காடு வரைக்கும் புள்ள வருவான், கடைசி வரைக்கும் என்ன வரும்?
ஒன்றும் வரல.
பாவ புண்ணியம் வரும். ஒன்றும் வராது இல்லை, ஒன்றும் வராதுன்னு பிறக்க போகிறதே இல்லை, பாவ புண்ணியம் வரும். இதை தான் அவர் கண்ணதாசன் ரொம்ப அழகான ஒரு விஷயத்தை விளக்கம் கொடுத்தாரு. ரொம்ப அருமையான விளக்கம், ரொம்ப பெரிய அறிவாளி அந்த கண்ணதாசன். எத்தனையோ கவிஞருங்க இருந்தாங்க, இருந்தாலும் அவருடைய சிறப்பு தனி. அவர் சொல்கிறாரு, பாட்டு பாடன டிஎம்எஸ் கேட்குறாரு, பட்டினத்தார் பாடலில் வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோன்னு எழுதிக்கிறியப்பா. ஆனால் பட்டினத்தார் வந்து வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை வருவது பாவ புண்ணியமே நிற்கிறாரு. நீ ஏன் பாவ புண்ணியன்னு எழுதாத யாரோன்னு எழுதுன அப்படின்னு டிஎம்எஸ் கேட்குறாரு. யார? கண்ணதாசனை. அதுக்கு டிஎம்எஸ் அருமையான ஒரு விளக்கம் கொடுத்தார் அது கண்ணதாசன். இங்கே பல பேர் இந்த தாமரை செல்வி அவங்க இவங்க நிறைய படித்தவங்கெல்லாம் இங்கே வந்து பேட்டி எடுக்கும்போதெல்லாம், சாமி உங்களை சித்தர்னு சொல்லலாமா, மகான்னு சொல்லலாமா, இல்லை ரிஷின்னு சொல்லலாமா அப்படின்லாம் கேள்வி கேட்டிருந்தாங்க. அப்போ நான் அவங்களுக்கெல்லாம் சொன்ன பதில், அன்றைக்கி சொன்ன பதிலும் இன்றைக்கி சொன்ன பதிலும் ஒரே பதில் தான். நான் மகானும் இல்லை, நான் சித்தரும் இல்லை, நான் ரிஷியும் இல்லை, நான் மனுஷன்.
ஆனால் இந்த மனுஷன் எப்படி பேசுகிறேன் இதுன்னா அனுபவத்தில் பேசுகிறேன். ஏன்னா எல்லாரும் ஆன்மீகத்தை நான் ரொம்ப நாளாக தேடுறேங்க, 10 வருஷமாக கடவுளை தேடுறேங்க, நான் 15 வருஷமாக தேடுறேன்னு சொல்கிறாங்க எல்லாரும் வந்து. 6 வயசில் ஏற்பட்ட வலி எனக்கு. சோறு கிடையாது, போட துணி கிடையாது, தங்க இடம் கிடையாது. அடுத்தவங்க வீட்டில் அவங்க போட்டால் தான் சாப்பிட முடியும். அப்படிப்பட்ட நிலையில் இருக்கும்போது தோணுத்தான் இந்த ஆன்மீகம். கடவுள் இருக்குதா இல்லையா? இருந்தால் அவங்க வீட்டு பசங்களெல்லாம் நல்லா ஸ்கூலுக்கு போகுது, நான் மட்டும் மாடு மேய்க்க போகணும், அவங்களுக்கெல்லாம் அப்பா அம்மா இருக்குது, எனக்கு இல்லை. இந்த கேள்விகள் தான் இன்றைக்கி இங்கே எத்தனை வந்து விட்டுடு. அப்போது இந்த மகானு சித்தரு நிறைய பேர் இன்னைக்கு அவங்கவுங்களே ஒரு ஒரு யாரும் சொல்லலைன்னா கூட அவங்களே போட்டுக்கிறாங்க பட்டத்தை. ஆனால் அதுக்கு ஏற்ற தகுதி நமக்கு இருக்குதான்னு பார்க்கணும், பார்க்காம போட்டுக்கூடாது. அப்போ சித்தருக்கு ஏற்ற தகுதி எனக்கு இல்லை, மகானுக்கு ஏற்ற தகுதி எனக்கு இல்லை, ரிஷிக்கு ஏற்ற தகுதி எனக்கு இல்லை. அதனால நான் சொல்றேன், நான் மனுஷன், அனுபவத்தை பேசுறேன் அப்படின்னு சொல்றேன். அதே மாதிரி கண்ணதாசன் ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ அப்படின்றத வந்து கடைசி வரை பாவ புண்ணியமே அப்படின்னு பட்டினத்தார் எழுதினார். ஏன்னா அவருக்கு அந்த தகுதி இருக்குது. ஆனா எனக்கு அந்த தகுதி இல்லை, அதனால நான் யாரோன்னு எழுதினேன் அப்படின்னாரு. அப்போ ஒரு விஷயத்தை நம்மளை புகழ்ந்துக்கணும்னு சொன்னா நமக்கு அந்த தகுதி இருக்கணும். அந்த தகுதி இல்லாத நானே பெரிய மகானு, நானே பெரிய சித்தரு, நானே உலகம் அப்படின்னு சொல்லி இருந்தா அது உலகத்தையும் ஏமாத்தி உன்னையும் ஏமாத்திக்கிற மாதிரி இல்லை அது. அதனால அந்த மாதிரி வேலை இருக்கக்கூடாதுன்னு சொல்றாருமா பட்டினத்தார்.
அப்புறம் இப்போ நம்ம ஐயா பாடம் கொடுக்குறாரு, நாதம் பாடம் கொடுக்குறாரு, நாதம் பாடம் கொடுக்குறாரு.
ஆமாம்.
எல்லாம் கேட்குறாங்க, எல்லாம் லெட்டர் எழுதிட்டு வராங்க. நான் 10 நாதத்தையும் கேட்டேன், 3 நாதத்தையும் கேட்டேன், 4 நாதம் கேட்டேன்னு கேட்குறாங்க.
ம்
சரி, அப்போ நாதத்தை கேட்குறது யார்?
ம்
10 நாதத்தையும் கேட்டாங்க, ஆனால் அது உள்ளேருந்து கேட்குறது யார்? அது எப்போ வந்து அது வேலை செய்யும்?
அதுதான் நாதம். இப்போ சக்தி, சிவம் சக்தின்றது எதுக்காக வந்தது அப்படின்னா, இறைவன் நாதமாகவே இருந்தானா நம்மளால் பார்க்கவே முடியாது. ஆனால் இந்த பாழா போன மனசுக்கு எதையாவது பார்வையில் பட்டால் மட்டும்தான் அது புத்திக்கே உரைக்கும். கண்ணை மூடின்னு படினா யாருக்கும் உரைக்காது. இந்த புக்கை கூட பசங்க படிப்பாங்க, அதை பார்த்துக்கினே படிச்சுக்கினே நான் எல்லாம் அதுக்கு தான் ரைட்டிங் கொடுத்தாங்க. நீ பார்த்துக்கினே இருக்கணும், எழுதிக்கினே இருக்கணும், பார்த்துக்கினே இருக்கணும், எழுதினே இருக்கும்போது ரெண்டு வித செயலும் வந்து மனசில் ஈஸியாக படியும். நீ படித்தா கூட அவ்வளோ பதியாது. ஆனால் எழுத ஆரம்பிச்சேன்னா, ஏன்னா பார்த்துனே எழுதுறோம், எழுத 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 10 தடவை எழுதும்போது அது அப்படியே மனசு பதிய ஆரம்பிச்சுக்கும்.
இது ப்ராக்டிக்கலாக நம்ம ஒன்றா எல்கேஜிலேருந்தே இப்போ சொல்ல வச்சுறாங்க தான். அது தெரியுதா தெரியலையான்றது அப்புறம் விஷயம். அப்போது கண்ணு பார்க்கணும், மனமும் அது கூடவே இருக்கணும். ரெண்டு வேலை செய்யுது. சமயம் எழுதுறேன், அதே நேரத்தில் பார்க்குறேன். அப்போ புலன் எங்கேயுமே போகலை, புலனும் ஒரே பொருள் நிற்குது. என்னோட செயல், மனசு, புத்தி எல்லாமே எங்கே நிற்குது? ஒரே பொருள் நிற்குது. ஒரு செயல் செய்யும் போது மனசில் பதிவாகணும், பதிவாயிடும். இப்போ இது வெளி உலகத்தில் இப்படி தான் நான் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆன்மீகத்தில் நாதம்ன்ற ஒன்று வந்தால் இது கேட்கக்கூடிய தகுதி உங்களுக்கு கிடையாது, அதை ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தகுதியும் இருக்கக்கூடாது. எப்போ ஏதோ ஒன்று அதுதான் சொல்லுவாங்க. சிம்பிளாக சொன்னோம்னா, கூடி பிரிந்து விட்ட கும்பனையை காணாமல் அந்த சுகம், தன் மனைவியோட தான் கண்ட சுகத்தை யாராவது வெளியில் சொல்ல முடியுமா? அனுபவிச்சது ஆகுதான். யாராவது சொல்ல முடியுமானா ஒரு கில்லாடி கூட சொல்ல முடியாது. ஆனால் அனுபவிச்சவன் தான். ஆனால் நம்ம என்ன பண்ணுறாங்க, லிஸ்ட்டு போட்டு வராங்க, இது இது இப்படிலாம் இருந்ததுன்னு. ஆனால் அப்படிலாம் இருக்குமானா அப்படி இருக்காது. இது வெளிப்பாடுக்கு இங்கே சித்தர்கள் ஞானிகள்லாம் சொல்கிறாங்கன்னா இந்த இந்த சவுண்டெல்லாம் வரும்ப்பான்னு சொல்கிறாங்க. ஆனால் கேட்கக்கூடிய இடத்துல இது இப்படி தான் கேட்குமானா அது அப்படி கேட்காது. புரியுதுங்களா? இப்போ இந்த ஓப்பன் பிளேஸில் ஒரு நாதத்தை கேட்குறோம்னா, ஒரு சவுண்டை கேட்குறோம்னா அதோட சவுண்டே வேறு. இது எல்லாத்தையும் லாக் பண்ணிவிட்டு அதே சவுண்டை கேட்டோம்னா அதோட விளைவு வேறு. ரெண்டு டிஃப்ரெண்ட் புரிஞ்சுங்களா? ஓப்பன் பிளேஸில் ஒரு சத்தத்தை கேட்கும்போது அது நம்ம தாக்கக்கூடிய செயல்ன்றது வேறு மாதிரி தெரியும், அந்த சவுண்டு வேறு. ஆனால் எல்லா வாசலையும் மூடிட்டு ஒரு ட்ராப் வெளியே சவுண்டு போகலை, வெளியே சவுண்டை உள்ளே வர எல்லா கதையும் அடைச்சிட்டு அதே சவுண்டை போட்டோம்னா அப்போ கேட்கக்கூடிய சவுண்டு வேறு. புரியுதுங்களா? அந்த மாதிரி அப்படி ஒரு நிலை வரும்போது தான் இந்த சவுண்டு கேட்போம். அதை ரெக்கார்ட் பண்ணக்கூடிய சக்தி உங்களுக்கு கிடையாது.
ஆமாம். சரி.
ஆனால் இவங்க என்ன அக்யூரேட்டாக சொல்கிறாங்க அப்படின்னா என்னன்னா, புக்கில் இருக்குது அப்படியே எழுதி ஒரு ஜெராக்ஸ் போட்டது வந்து நம்ம கிட்ட கொடுக்குறாங்க. சாமி இதெல்லாம் நான் கேட்டேன் சாமி அப்படின்றாங்க.
ஆமாம்.
அப்படி கேட்கவே கேட்காது. நீங்களே என்ன ஏமாத்துறீங்க, ஆனால் நாங்கள் உங்களை ஏமாற்ற மாட்டோம், போயிட்டு அப்புறம் வாண்டுவோம். புரியுதுல? ஏன்னா அதை கேட்கக்கூடிய சக்தி அப்படி கேட்காது. அதனால் தயவு செஞ்சு புக்கில் இருக்கிறத பார்த்துட்டு இப்படி வரும் இப்படி வரும்லாம் நீங்கள் நாதம் பாடம் பண்ணாதீங்க. வர்றதை அனுபவிங்க, அதுக்கு ரிசல்ட்டே வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் ஏற்கனவே ஒரு முடிவு பண்ணி போய் உட்காராதீங்கன்றதை அதுக்கு தான் சொல்ல வரோம். சரிங்களா? அந்த நாதம் புக்கில் இருக்கிற மாதிரி கேட்கவே கேட்காது. அதை அனுபவிக்க வேண்டிய நிலை உங்களுக்கு அப்படி இருக்காது. சரிங்களா?
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம்.